என்ன மாடலாக இருந்தாலும் பரவாயில்லை, சிம்பிளாக இருந்தால் கூட ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் மினிட்டில் நம்மளுக்கு வந்து கஸ்டமர் ஆர்டர் தந்தாங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதே கொஞ்ச நேரத்துக்கு blank ஆகிரும். அந்த டைமுக்கு என்ன டிசைன் வருதோ அதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ண கேக் தான் இது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட்ல தான் நம்மக்கிட்ட வந்து நெட்டலா ஃப்ளேவரில் வந்து ஹாஃப் கேஜி பர்த்டே கேக் கேட்டிருந்தாங்க. என்ன பண்ணணும் அப்படிங்கிறதே தெரியல, ஃப்ளோவில் என்ன வருதோ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைமிங்க்கு கொடுத்தா போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் மட்டும் தான் இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக நானும் ரெடி பண்ணி சூப்பராக நெட்டலா ஃப்ளேவரில் கொடுத்துருந்தேன். ஃபைனலாக அந்த கேக்கோட அவுட்புட் இப்படி தான் இருந்துச்சு. இந்த கேக் எப்படி இருக்குது அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணல அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.
ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி பென்டோ கேக்குக்கு இவ்வளோ கண்டிஷனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதே கஸ்டமர் தான் திரும்பவும் அதே கண்டிஷனோட நம்மளுக்கு வந்து பென்டோ கேக் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட் டைமாக தான் அவங்க நம்மக்கிட்ட கேக் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டுட்டு சூப்பரான ஒரு குட் ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. வீட்டில் எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சி. அவங்களுக்கு நம்மளோட ஒர்க் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. திரும்பவும் நம்மக்கிட்டேயே ஆர்டர் தந்ததில் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க கேட்ட பென்டோ கேக்கையும் நீட்டாக பேக் பண்ணி கொடுத்தாச்சு.